Jesus rewards ministry. தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தாவே, நீர் எங்களை எந்த நொடியும் நினைத்தவராகவும் எங்களை ஆசீர்வதிப்பவராகவும் இருக்கிறீர் தகப்பனே. இந்த எண்ணூற்றி பதினான்காம் நாளின் வெகுமதியாக பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டில் ஏசாயா புத்தகத்தை பற்றி நாங்கள் தெரிந்து கொள்ள செய்யப்போவதற்காக கர்த்தாவே உமக்கு அநேக கோடி ஸ்தோத்திரங்களும் நன்றிகளும். சங்கீதத்திலிருந்து கர்த்தருக்கு ஸ்தோத்திரங்கள். பூமி நிலை மாறினாலும் நம்மை நிலைமாறாமல் இருக்கச் செய்பவரே கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். மலைகள் நடுச்சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும் நம்மை தள்ளாட விடாதவரே கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிக்காக கர்த்தருக்கு நன்றிகள். தன் இஷ்டத்திற்கு விடப்பட்ட பிள்ளையோ தன் தாய்க்கு வெட்கத்தை உண்டு பண்ணுகிறான் என்றீரே கர்த்தாவே உமக்கு நன்றி. உன் மகனை சிட்சை செய், அவன் உனக்கு ஆறுதல் செய்வான், உன் ஆத்மாவுக்கு ஆனந்தத்தையும் உண்டாக்குவான் என்றீரே கர்த்தாவே உமக்கு நன்றி. பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டில் ஏசாயாவின் புத்தகம் பதினான்காம் அதிகாரத்தின் தொடர்ச்சியாக லூசிபர் என்ற பெயர் கொண்ட கேருப் பற்றிய தீர்க்க தரிசனமாவது, கீழே இருக்கிற பாதாளம் உன் நிமித்தம் அதிர்ந்து உன் வருகைக்கு எதிர்கொண்டு பூமியில் அதிபதிகளாயிருந்து செத்த ராட்சதர் யாவரையும் உன்னிடத்தும் எழுப்பி ஜாதிகளுடைய எல்லா ராஜாக்களையும் அவர்களுடைய சிங்காசனங்களிலிருந்து எழுந்திருக்க பண்ணுகிறது. அவர்கள் எல்லோரும் உன்னை நோக்கி, நீயும் எங்களைப் போல பலட்சயமானாயோ, எங்களுக்கு சமானமானாயோ என்று சொல்வார்கள். உன் ஆடம்பரமும் உன் வாத்தியங்களில் முழக்கமும் பாதாளத்தில் தள்ளுண்டு போயிற்று. புழுக்களே உன் படுக்கை, பூச்சிகளே உன் போர்வை. அதிகாலையின் மகனாகிய விடிவெள்ளியே, நீ வானத்திலிருந்து விழுந்தாயே, ஜாதிகளை ஈனப்படுத்தினவனே, நீ தரையிலே விழ வெட்டப்பட்டாயே. நான் வானத்துக்கு ஏறுவேன், தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக என் சிங்காசனத்தை உயர்த்துவேன், வடபுறங்களில் உள்ள ஆரோதனை கூட்டத்தின் பர்வதத்திலே வீற்றிருப்பேன் என்றும், நான் மேகங்களுக்கு மேலாக உன்னதங்களில் ஏறுவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்றும் நீ உன் இருதயத்தில் சொன்னாயே. ஆனாலும் நீ அகாதமான பாதாளத்திலே தள்ளுண்டு போனாய். உன்னை காண்கிறவர்கள் உன்னை உற்று பார்த்து உன்னை குறித்து சிந்தித்து, இவன்தானா பூமியை தத்தளிக்கவும் ராஜ்யங்களை அதிரவும் செய்து உலகத்தை வனாந்தரமாக்கி அதன் நகரங்களை அழித்து சிறைப்பட்டவர்களை தங்கள் வீடுகளுக்கு போக விடாமல் இருந்தவன் என்பார்கள் என்பதே. பாதாளம் பூமியின் உள்ளே இருக்கிற ஒரு இடம் என்பதையும் பாதாளத்தில் உள்ளவர்கள் பேச முடியும் என்பதும் இங்கு தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. லூசிபர் என்ற பெயர் கொண்ட பிரகாசமானவன் விடிவெள்ளி என்ற ஒரு தூதனை பூமியில் தேவன் வைத்திருந்தார். இதனை ஆதியாகமம் மூன்று இருபத்தி நாலில் காணலாம். அவன் தன் அழகினாலும் ஞானத்தினாலும் திறமையினாலும் தற்பெருமை கொண்டான்.
இதனை எசேக்கியேல் இருபத்தி எட்டு பனிரெண்டு முதல் பத்தொன்பதில் காணலாம். தான் தேவனுக்கு ஒப்பாக வேண்டும், தன்னை யாவரும் வணங்க வேண்டும் என்று திட்டமிட்டு தேவதூதர்களில் ஒரு கூட்டத்தை தன் வசமாக்கி, வானத்துக்கு ஏறுவேன், தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக என் சிங்காசனத்தை உயர்த்துவேன், ஆராதனை கூட்டத்தின் பர்வதத்தில் வீற்றிருப்பேன், உன்னதங்களில் ஏறுவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்று தன் இருதயத்தில் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது தனது கூட்டாளிகளோடு சேர்ந்து அவன் முயற்சி செய்கையில் தோற்கடிக்கப்பட்டு அவர்கள் அனைவரும் தள்ளப்பட்டனர். தள்ளப்பட்ட அவன் சாத்தான் எனவும் அவனோடு சேர்ந்த தேவதூதர்கள் அசுத்த ஆவிகள், பேய்கள், பொல்லாத ஆவிகள், பிசாசுகள் என்றும் அழைக்கப்படுகின்றனர். வானத்துக்கு ஏறுவேன், மேகங்களுக்கு மேலாக ஏறுவேன் என்று அவன் கூறியதால் அதற்கு முன் பூமியில் இருந்திருந்தான் என்பது தெளிவு. வானத்துக்கு ஏறுவேன் என்று மனிதனாயிருக்கும் எவனும் கூறியிருக்க முடியாது என்பதால் இப்பகுதி பாபிலோன் அரசராயிருந்த மனிதனை குறிக்காமல் பூமியை ஒரு காலத்தில் ஆண்டு கொண்டிருந்த லூசிபரை குறிக்கிறது. ஆராதனை கூட்டத்தின் பர்வதம் வடதுபுறத்தில் இருக்கிறது என்பதால் தேவனின் சிங்காசனம் இருக்கும் பரலோகம் பூமிக்கு வடதிசையில் இருக்கிறது என்பது தெளிவாகிறது. இதனை சங்கீதம் எழுபத்தி ஐந்து ஆறின் மூலம் உணரலாம். இத்தகைய வல்ல தேவனை பற்றிய அறுதியான குறிப்புகள் கிடைக்கப்பெற்றும் நமது மனநிலையை நாம் தெளிவுடன் காத்துக்கொள்பவர்களாகவும் இவ்வுலகை ஜெயிக்க கர்த்தரின் அருகாமையே நம்மை வழிநடத்தும் என்றும் உணர்ந்தவர்களாகவும் கர்த்தரின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். பிதாவாகிய தேவனின் அன்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தயவும் பரிசுத்த ஆவியின் நட்புறவும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இனியும் தொடர்வோம். நன்றி.